வணக்கங்க, நான் மகாலிங்கம்ங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கராங்க. நல்ல செம்மண் பூமிங்க, நல்ல வடசருவு கிழசருவில் இருக்குதுங்க. வாஸ்துக்கு நல்லா இதாங்க. அதே போல் இது ஒரு கூட்டு கிணத்தோடம் இருக்குதுங்க. கிணத்து காட்டுறேன் பாருங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸுங்க, ஒரு கூட்டு கிணறுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸில் பாருங்க. இதுக்கு இபி போல் பார்த்தீங்கன்னா வருங்க, அங்கே இருக்கு பாருங்க, அங்கே இருக்குங்க. அதே போல் இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குனாங்க, பல்லடம் உடுமலை மெயின் ரோட்டில் இருந்துங்க ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா பூலவாடிங்க ஏரியாங்க அந்த இடங்க. அதே போல் இதுக்கு இன்னொரு மெயின் ரோட்டுமே இருக்குது. தாராபுரம் பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் இருந்துங்க ஒரு 3 கிலோமீட்டர் வந்தாங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற பூமிங்க. இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணோன்னாலும், ஒரு தோப்பே பண்ணோன்னாலும் நல்ல ஏற்ற இடங்க, வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 50 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. இது வந்துங்க ரோட்லேருந்து ஒரு 50 அடி உள்ளேங்க. பாருங்க, இந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்கு பின்னாடி தான் ரோடுங்க. அதுலேருந்து ஒரு 50 அடி 25 அடி வழியில் உள்ளே வந்தாங்க. தோப்பு தான் அந்த கேப்புங்க, உள்ளே வந்துடலாமுங்க. இந்த பூமி பிடிச்சி வந்து என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.